எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா மழையெல்லாம் முடிஞ்சு நம்ம தோட்டத்தில் இப்போ கொஞ்சம் நடவு வேலைகளெல்லாம் ஆரம்பிச்சிருக்கோம். என்னென்ன நடவு பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. ஒரு 7-8 வருஷம் கழித்து நம்ம தக்காளி நாற்றுக்கள் மறுபடியும் நடவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ கேப்பு. அதுக்கப்புறம் இப்போ தாங்க நடவு பண்ணிகிட்ருக்கோம். இந்த சைடு நம்ம வந்து பீட்ரூட் வந்து நடவு பண்ணியிருக்கோங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நாற்றுக்கள் எல்லாமே நம்ம வந்து நர்சரியிலிருந்து தாங்க வாங்கிட்டு வந்தோம். நாற்றெல்லாம் நல்லா ஒரே மாதிரி பார்க்குறக்கு நல்லாவே இருந்தது, ஊக்கமாகவும் இருந்தது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் திருப்பி நடவு பண்ணிகிட்ருக்கோங்க தக்காளி நாற்று. இந்த மாதிரி தினசரி மார்க்கெட் போகக்கூடிய காய்கறிகள் வச்சோம் அப்படின்னா அது வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு 4 பேராவது இருக்கிற மாதிரி இருக்கும். எங்களுக்கு ஆரம்பத்துலலாம் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கு இடையில அதுக்கான சூழ்நிலை இல்லை அப்படிங்கும்போது நாங்கள் அதுக்கேற்ற மாதிரியான வெள்ளாமைகளை சூஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து பீட்ரூட் ஆகட்டும், kothamalli, இந்த மாதிரி கொஞ்சம் வாழை அப்படி போயிட்டோம். இப்போ மறுபடியும் தக்காளி மட்டும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடவு பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா 3 அடி பெட்டு தாங்க. தக்காளி மட்டும் 4 அடியில் போட்டுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுவுமே பார்த்திங்கன்னா இனி மறுபடியும் ஓசுகளெல்லாம் மறுபடியும் ஒரு நாள் 2 நாள் எச்சாகும். ஓசெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாற்றுற மாதிரி இருக்கும், கழட்டி கட் பண்ணுற மாதிரியும் இருக்கும். அது கொஞ்சம் லேட் ஆகுங்கிறதுனால திருப்பி இதே மாதிரியே நடவு பண்ணிக்கலான்ட்டு இதுலேயே போடுறோம். இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா 3 அடி பெட்டில் தாங்க அதிகமாக நடவே பண்ணுறாங்க. ஆனால் வந்து 4 அடியில் தான் அது நல்லா கிளைமேட் இருக்கும்போது அந்தளவுக்கு செடி சூப்பராக வரும். ஆரம்பத்தில் நம்ம நடவு பண்ணிகிட்டு இருந்தப்போ எந்த வெரைட்டி எடுத்தோமோ அதே தாங்க இப்போது எடுத்திருக்கோம், சிவம் அப்படிங்கிற வெரைட்டி. இப்போ நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் நம்ம இப்போது ரொம்ப கேப்க்கு அப்புறமா நட்டுறதுனால அதெல்லாம் எந்த மாதிரி இருக்கும்னு தெரியாததால் நம்ம ஆரம்பத்தில் போட்ட வெரைட்டியே நடவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதுவே வாங்கி நடவு பண்ணிட்டோங்க. இப்படி வந்து ஃபுல்லாக ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி நடவு முடிஞ்சுதுங்க. அதுக்கடுத்ததாக பீட்ரூட்டு. பீட்ரூட்டோட விதை இப்படி தாங்க இருக்கும். அதுவுமே பார்த்திங்கன்னா 3 அடி பெட்டில் இந்த ஓசுக்கு இந்த பக்கம் 2 லைன், அந்த பக்கம் 2 லைன், அந்த மாதிரி மொத்தம் 4 லைனுங்க. அரை அடிக்கு ஒரு விதை வர்ற மாதிரி நடவு பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி தாங்க காடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டுமே வந்து நடவு பண்ணியிருந்தோம். பீட்ரூட் வந்து விவசாயமாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே பார்ட் 1 பார்ட் 2ன்னு 2 வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் புதுசாக பீட்ரூட் விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய டீட்டெயில்ஸ் அதில் ஷேர் பண்ணியிருப்பேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்ததான் வந்து மல்லிங்க. இது வந்து நாட்டு மல்லி கிடையாது, ஹைப்ரிட் தான். இது வந்து நம்ம தலைக்காக போடுறது. இதுவும் சேம் பார்த்திங்கன்னா பீட்ரூட் மாதிரியே தாங்க நடவு. இந்த கொஞ்சோண்டு வயலில் தான் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம இப்போ போட்டிருக்கோம். பீட்ரூட் வந்து நம்ம ஒரு ஒரு விதையாக நடவு பண்ணோம். இது வந்து பார்த்திங்கன்னா 4 4 விதை போடுறோம், அவ்வளோதாங்க. அதே மாதிரி தான் ஓசுக்கு இந்த பக்கம் 2 லைன், அந்த பக்கம் 2 லைன், அரை அடி கேப் வர்ற மாதிரி போடுறோம்.
இந்த குட்டி வயல்லையுமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி kothamalli ஃபுல்லாக நடவு பண்ணி முடிச்சாச்சுங்க. அதுக்கடுத்து தான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு குட்டி வயல் தாங்க, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த சைடு வந்து இந்த ரோடு பேஸில், இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிணத்துக்கிட்ட இருக்கிற கார்னர் தான். இது ஒரு குட்டி வயல் தான். இதில் மட்டும் நம்ம வந்து இப்போ சாம்பிளுக்கு நட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். பீன்ஸோட விதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். நான் வந்து எப்போவோ ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 செடி வீட்டுக்காக நட்டி அப்போ வந்து அதில் கொஞ்சம் காய்கள் பறித்து இருக்கேங்க. அது எந்த மாதம் அப்படிங்கிறதெல்லாம் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. சரி, இப்போ வந்து நம்ம புதுசாக கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஓஸுக்கு இந்த சைடு அந்த சைடு ஒவ்வொரு விதை போடுறேங்க. அந்த ஒயிட் கலரில் தெரியுறது பார்த்திங்கன்னா அதுதான் வந்து ஓல்ஸு. அதை வந்து அந்த உப்பு கட்டின மாதிரி அது வந்து இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து அடையாளமாக வச்சுட்டு ஒரு அடிக்கு ஒரு விதை அப்படிங்கிற மாதிரி இந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று ரெண்டு அணியாக போடுறோம். ஃபஸ்ட் டைம் தான் இந்த கிளைமேட்டுக்கு எப்படி வரும், நம்ம நடவு முறை எப்படி அப்படிங்கிறதெல்லாம் தெரியலங்க. நான் எப்போவோ வச்சு அப்போ கொஞ்சம் காய்ச்சுது, அது எந்த மாதம்னு கூட தெரியாது. இந்த செடி வரும்போது நம்ம இதை பற்றி பார்க்கலாங்க. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடியே வெங்காயம், பீட்ரூட்டு, kothamalli தழை, தக்காளி, வாழை இதெல்லாம் எப்படி விவசாயமாக பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி முழு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா அந்த வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதில் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நான் தெளிவாக வந்து சொல்லியிருப்பேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்திடுங்க. வீடியோ பார்த்தா அனைவருக்கும் நன்றி.